பதவிக்கு என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் பதில் சொல்றேன் அவருக்கு பதில் சொல்றேன் அதை கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்க நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லது இல்லை எங்க அப்பா அரசியல் இல்லைன்னா எங்க அப்பா பேரு குப்புசாமிங்கன்னா விவசாயம் பண்றாரு சொல்றேன் சொல்றேன் கேளுங்க எங்க அப்பா பேரு கருணாநிதி இல்ல அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல எங்கள் அப்பா தோட்டத்தில் ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு ஒரு பையன் நான் அதனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க படிப்படியாக படிப்படியாக ஒரு ஒரு படியாக ஏறித்தான் ஜெயிக்க முடியும் எங்கள் அப்பா கருணாநிதியாக இருந்தால் நானும் ஜெயிச்சிருப்பேன் ஆனால் எங்கள் அப்பா குப்புசாமி குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து கை கிடையாது குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா தம்பி மெதுவா போ நியாயமா போ நேர்மையா போ நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அக்கா சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு ஒருவேளை கனிமொழியாக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தால் பரிசீலனை பண்றேன்